முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையை பற்றிய மிக முக்கியமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நேற்று இரவு உன்னுடைய துணையின் கனவில் நீ சென்று விட்டாய். நள்ளிரவில் உன்னை நினைத்து மனம் நொந்து உன்னுடைய துணை அழுது கொண்டே இருக்கின்றார். ஏனென்று உனக்கு தெரியுமா தங்கமே? நீ இப்பொழுது பிரிந்து இருந்தாலும் அவருடைய மனதில் நிறைந்து இருப்பதால்தான் அவருடைய கனவில் நீ சென்று விட்டாய். நீ சென்று அவருடைய மனதில் அவர் செய்த தவறையும் தப்பையும் பிழையையும் திருத்தி நீ எடுத்து உரைத்திருக்கின்றாய். அதனால் தான் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து நல்லி இரவிலே உன்னை நினைத்து மனம் நொந்து அழுது விட்டார் தங்கமே. நீ அவருடைய கனவில்தான் வருகின்றாய். நிச்சயம் நினைவிலும் உன்னை தேடி அவர் வருவார். அவருடைய கனவில் நீ சென்று அனைத்தையும் அவருக்கு புரிய வைத்து விட்டாய் தங்கமே. கூடிய விரைவில் அவர் தாமாகவே உன்னிடம் வந்து உன்னிடம் பேசவும் போகின்றார். கூடிய விரைவில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். அழாதே குழந்தையே, நீ ஒரு மடங்கு கேட்டால் இரு மடங்கு உனக்காக உன் அப்பா நான் இங்கு இருக்கின்றேன். நீ இப்பொழுது சந்தோஷத்தில் இரு. எவரையும் முட்டாள் என்று நினைக்காதே. இன்னும் அறிவை அளப்பதற்கு கருவியே கண்டுபிடிக்கவில்லை தங்கமே. நம்மோடு பொருந்தி நம்மை தேடி வரும் துணையை மனதார ஏற்றுக்கொள். அவர்தான் உனக்கு உண்மையான உறவு என்பதை தெரிந்து நடந்து கொள். எனக்கான ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான் தங்கமே. பொன் வேண்டேன், பொருள் வேண்டேன், பொறாமை குணம் வேண்டேன், பொய்யான வேண்டேன், போதுமென்ற மனம் ஒன்றே. அந்த மனதை உன் துணையிடம் நீ கொடு. நிச்சயம் நீ சந்தோஷமான வாழ்க்கையை எய்துவாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.